Manifestation உங்களுக்கு தெரியுமா, நாம் சந்தோஷமாக இருக்கிறதால, அதாவது மகிழ்ச்சியாக இருக்கிறதால மேனிஃபெஸ்டேஷனை ஈஸியாக செய்ய முடியும்னு. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஹாப்பியாக இருங்க, அதாவது சந்தோஷமாக இருங்க, சிரிங்க. எனக்கு தெரியும், நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயம் எவ்வளோத்துக்கு எவ்வளவு இருக்கோ அதே மாதிரி துன்பம் தரக்கூடிய விஷயம் நிறைய இருக்குதான், இல்லைன்னு இல்லை. வாழ்க்கைன்னு எடுத்தால் அதில் நிறைய துன்பம் இருக்கும், இல்லாமல் இருக்காது. வாழ்க்கைன்னா துன்பம் இன்பம் கலந்தது தான் வாழ்க்கை. ஸோ உங்களோட வேலை என்ன இருக்கும்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் எது நடந்தாலும் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இது என்ன அது என்ன அப்படி இருக்காமல் முடிஞ்ச அளவுக்கு ஹாப்பியாக இருங்க. அது என்ன முடிஞ்ச அளவுக்கு ஹாப்பியாக இருங்க. துன்பம் வரும் வேளையில் சிரிங்கன்னு சும்மா சொல்லலை, மேனிஃபெஸ்டேஷனை ஜெயிக்க வைக்கிறதுக்காக இதை சொன்னாங்கன்னு நமக்கு தெரியல. நம்மளால் முடியும், கொஞ்சம் முயற்சி பண்ணணும், அவ்வளோதான். என்ன இங்கே பிரச்சனைனா நம்மளால் முயற்சி பண்ணவே முடியுது. ஸோ ஃபர்ஸ்ட் சிரிஞ்சு கொண்டுருங்க, ஹாப்பியாக இருங்க. உங்கள் மனசு கூட சிரிங்க. வாய் விட்டு சிரித்தா பைத்தியம்னு சொல்லிடுவாங்கண்ணே. ஏ ஸோ வாய் விட்டு சிரிக்கிறேன்னா சிரிங்க, யாரும் கேட்க போகிறது உங்களோட வாழ்க்கை, உங்களோட வாழ்க்கையை நீங்கள் வாழணும். இங்கே ஒருத்தன் வந்து நீ இப்படி இருக்க, நீ அப்படி இருக்க மாற்றன்னு சொன்னால் அது பிழையாக இருந்தால் மாற்றலாம். அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மாற்றுங்க, இல்லை விட்டுட்டு சந்தோஷமாக இருங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. ஆனால் நல்லதை செய்யுங்க. உங்களுக்கு அது நல்லதாக இருக்கணும், அதே சமயம் உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும். இல்லையா, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்காவது நல்லதை வரக்கூடிய மாதிரி ஒரு விஷயத்தை செய்யுங்க. உங்களுக்கு நல்லா இல்லாட்டியும் பரவாயில்ல, பட் என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லதும் உங்களை சுற்றி இருக்கிறவங்க அவங்களுக்கும் நல்லது கிடைக்கிற மாதிரி ஒரு விஷயம் இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். முடிஞ்சால் செய்யுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் நாம் ஹாப்பியாக இருக்கணும். ஹாப்பியாக இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம்? என்ன வேணால் செய்யுங்க, ஆனால் கொஞ்சம் கெட்டதுகளை செய்யாமல் இருங்க. ஃபர்ஸ்ட் என்ன செய்யலாம்? ஒரு ஆன்மீக பாதையில் போங்க, இல்லையா தியானம் பண்ணுங்கள், நல்ல ஜோக் பாருங்கள். ஹாப்பியாக இருக்கிறதுக்கு என்னென்ன வழி உங்களால் செய்யணுமா செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த சின்ன பிள்ளைகளை பாருங்கள், அவங்கள பார்த்தாலே உங்களுக்கு ஹாப்பி ஆயிரும், மனசு சந்தோஷமாயிரும். நல்ல ஜோக்கை ஒன்றை பார்த்து எவ்வளோத்துக்கு எவ்வளோ உங்களுக்கு ஹாப்பி ஆகுதோ அதே அளவு இந்த சின்ன பிள்ளைகளை பார்க்கும்போதோ இயற்கையை பார்க்கும்போதோ வரும் இல்லையா? ஒரு மரத்தை கட்டி பிடிங்க. கேட்க ஒரு மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன், பட் மரத்தை கட்டி பிடிக்கிறதால என்ன நடக்கும்னா, எப்போவுமே மரத்தில் பாசிட்டிவ் எனர்ஜி ரொம்ப அதிகம். அதை உணரணும்னா தொடர்ச்சியாக ஒரு ஒரு கிழமைக்காவது நீங்கள் அதை தொட்டு வணங்கணும், இல்லை கட்டி பிடிக்கணும். செய்தீங்கன்னா உங்கள் எனர்ஜி ரொம்ப ஹை லெவலில் எகிரும், அதாவது ஏறும். ஸோ உங்களுக்கு ஹாப்பியும் கிடைக்கும். முடிஞ்சால் நிறைய பேருக்கு அல்லது ஒரு கொஞ்சம் பேருக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க.
அதோட என்ன துன்பம் வந்தாலும் இதுவும் கடந்து போகும்னு நினச்சிக்கோங்க. ஸோ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட துன்பம் எல்லாமே கடந்து போயிட்டு தான் இருக்கும். யோசிச்சு பாருங்கள். இப்போது ஒரு பதினெட்டு வயசில் இருக்கிறீங்க, இருபத்தி நாலு வயசில் இருக்கிறீங்க, முப்பது வயசில் இருக்கீங்க, என்ன வயசில் இருங்க. ஆனால் இதுக்கு முன்னுக்கு ஒரு வயசில் இருந்திருப்பீங்க. அந்த வயசு போனது போனது தான், எல்லாம் கடந்து போய்க்கொண்டே இருக்கும். அதை யோசிச்சிங்கன்னா உங்களால் ஹாப்பியாக இருக்க முடியும். ஸோ என்ன துன்பம் வந்தாலும் அது இன்றைக்கு இருக்கு, நாளைக்கு போயிடும். நீங்களா அதை யோசித்து அதை இன்னும் பெருசாக்காமல் இருக்கும் வரைக்கும் பெருசாக்காதீங்க. நிகழ்காலத்தில் வாழுங்க. இன்றைக்கு இது இப்படி இருக்கா, ஓகே. இந்த நிமிஷம் இப்படி இருக்குது, ஓகே. ஏற்றுக்கொள்ளுங்க, அக்செப்ட் பண்ணுங்க. எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொண்டீங்கன்னா அதுக்கு பிறகு அதால் உங்களை உங்களை தோற்கடிக்க வைக்க முடியாது. இங்கே வர்ற துன்பம் எல்லாமே வந்து ஒரு பூதம் மாதிரி, ஒரு பவர்ஃபுல்லான ஒரு எதிரி மாதிரி உங்களை எப்போவுமே எதிர்க்கும், உங்களை கஷ்டப்படுத்தும். எப்போ வரைக்கும்னா நீங்கள் அதை ஏற்காத வரைக்கும். ஏற்றுக்கொள்ளுங்க, ஹாப்பியாக இருங்க, உங்களால் முடியும். முதலாவது சிரிக்க பழகுங்க. சிரித்து ஹாப்பியாக இருந்தீங்கன்னா வாழ்க்கை செம்மையாக இருக்கும். பொதுவாக உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன விஷயத்தை கூட, அது துன்பமாக இருக்கலாம், அதை கூட ஹாப்பியாக ஆக்கள்கிட்ட சொல்லுங்கள், இல்லை யோசிச்சு சிரித்து கொள்ளுங்க, ஜோக்காக மாற்றுங்க. உங்கள் வாழ்க்கையில் மேனிஃபெஸ்டேஷன் ஈஸியாக நடக்கும். ஃபஸ்ட் விஷயம் என்ன? ஹாப்பியாக இருக்கணும். ஹாப்பியாக இருங்க, என்ன ஒன்று நடக்கட்டும். சிரிங்க, ஓடுங்க, ஆடுங்க, பாடுங்க. என்னால் ஒன்றும் முடியலையா படுத்து நித்திர கொள்ளுங்க, ஏதாவது ஒன்று செய்யுங்க. ஆனால் ஹாப்பியாக இருங்க. இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணுங்கள், ஜெயிப்பீங்க. என்னால் முடியும்ன்றதை மட்டும் மனசுக்குள்ளே வச்சு கொண்டே இருங்க, முடியும். நன்றி.